நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. 15/4/2024 மாலை 4 மணி விற்பனை பதிவில் நாம் இன்னைக்கு 3 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டு கன்றுகள் பற்றின தெளிவான விளக்கம், நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி, கூகுள் பே பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமான விளக்கங்களை பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. இன்றைய விற்பனை பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்கிறது ஒரு ஜோடி காங்கேயம் மயிலை மற்றும் செவலை காளை கன்றுகள்ங்க. ரெண்டுமே நல்ல திமிலேற்றமான கன்றுகள்ங்க. ரெண்டு கன்றுகளுமே சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. ரெண்டுமே நல்ல மாடுகளுக்கு பிறந்த தெளிவான காளை கன்றுகள்ங்க. இரண்டு கன்றுகளுக்குமான வயது வந்து பார்த்திங்கன்னா 5 மாதங்கள் ஆகுதுங்க. 5 மாதங்களான சுழி சுத்தமான ஜோடி காங்கேயம் செவலை மற்றும் மயிலை காளை கன்றுகள்ங்க. ஜோடி காளை கன்றுகளினுடைய விற்பனை விலை 27,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. கண்ணபுரம் தேர் திருவிழா முடிஞ்சதுனால அங்கேருந்து கன்றுகள் மாடுகள் வந்து விற்பனை பண்ணுற விவசாயிகள்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்து பதிவாக தான் இதை போட்டிருக்குதுங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம வந்து வருஷம் 365 நாளும் நம்மளுடைய யூடியூப் சேனல் வழியாக விற்பனை பதிவுகள் போடுறோம். மதியம் பதிவு ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்தும், மாலை பதிவு ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலிருந்தும் போடுறோங்க. இரு பதிவுகளுக்கும் தனித்தனியான தொலைபேசி எண்கள், பதிவுக்கான நாள், பதிவுக்கான நேரம் என எல்லாமே தெளிவாக குறிப்பிட்டுருவோங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்க பதிவுகளும் பதிவுகளுக்கான விளக்கத்தையும் முழுமையாக கேட்டுட்டு மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யலாமுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ குறித்த நேரத்தில் உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஒவ்வொரு நாளுமே வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் கன்றுகள் பற்றின தெளிவான விளக்கத்தோடவும் விலை நிர்ணயத்தோடவும் நம்ம போடுறோங்க. இந்த கன்றுகளை பொறுத்த வரைக்கும் குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுத்துருக்குதுங்க. 2 மாதம் கழித்து குடல் புழு நீக்கம் கண்டிப்பாக பண்ணுங்க. அப்புறம் 4 மாதத்துக்கு ஒரு முறை குடல் புழு நீக்கம்ங்கிறது உங்கள் வீட்டு கேலண்டரில் மந்த்லி ஷீட்டில் நீங்கள் வந்து குறித்து வச்சுக்கிட்டிங்கன்னா கன்றினுடைய உடல் வளர்ச்சி சீராக இருக்குங்க. அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகங்கள்லேயோ மருத்துவமனையிலையோ நீங்கள் போய் தாது உப்பு கலவை கட்டி அப்படிங்கிறது 1/2 கிலோ, 1 கிலோ, 2 கிலோ அளவுகளில் கிடைக்கும். அதை கன்றுகள் 2 கன்றையும் ஜோடியாக கட்டுற இடத்துல மேலேருந்து கட்டி தொங்க விட்டுட்டிங்கன்னா வேணுங்கிற அளவுக்கு அதை நக்கி சாப்பிட்டுக்குங்க. அது உடலில் ஏற்படக்கூடிய தாது உப்பு மினரல் மிக்சர் குறைபாட்டை, தாது உப்பு கலவையினுடைய குறைபாடுகள் ஏதாவது உடம்புல இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை சரி செய்யுங்க. அதாவது ஜிங்க்கு, பொட்டாசியம் இந்த மாதிரியான தாது உப்புக்கள் ஏதாவது உடலில் குறைஞ்சதுன்னா அதை வந்து சரி பண்ணுறதுக்கு தாது உப்பு கலவை கட்டிகள் வந்து கட்டி தொங்க விடுறது அவசியம்ங்க. குடல் புழு நீக்கம் அவசியமான ஒன்று. அடர் தீவனம் காலை மாலை வந்து பிணைஞ்சு வைக்கிறதும் அவசியமான ஒன்று. பக்கத்துலேயே ஒரு சிமெண்ட் தொட்டியில் ஒரு 3 to 5 litre தண்ணி பிடிக்கிற மாதிரி ஒரு தொட்டியில் தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்கன்னா கன்றுகள் வந்து தவிடு பிணைஞ்சு வச்சுட்டு அதை சாப்பிட்டுக்கும். பிணைஞ்சு வச்சதை சாப்பிட்டு தண்ணி குடிச்சு வச்சிங்கன்னா கன்றுகள் தெளிவாக இருக்குங்க. அடுத்த வருடம் வந்து நம்ம கொண்டு வரக்கூடிய ஏதாவது ஒரு பெரிய மாட்டு சந்தை இல்லை கால்நடை தேர் திருவிழாக்கு நீங்கள் வந்து ஜோடியாக கொண்டு வந்தீங்கன்னா ஒரு நமக்கான விலை கண்டிப்பாக கொண்டு வர முடியுங்க. அதற்கு அடிப்படையாக செய்ய வேண்டியது குடல் புழு நீக்கம், தாது உப்பு கலவை கட்டிகள், அடர் தீவனம் எடுக்கிறத 2 நேரம் எடுக்குதாங்கிறத உறுதிப்படுத்துதல் வேண்டுமானாங்க, முக்கியமானதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் ஒரு செவலை மற்றும் ஒரு mayilai jodi கிடாரி கன்றுகள் பார்ப்போங்க. ரெண்டுமே நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான கன்றுங்க. இந்த கன்றுக்கு வயசு வந்து பார்த்தீங்கன்னா 12 to 13 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் வந்து இறக்கம் இல்லை, நல்ல ரெட்டநாடி உடம்பு, நல்ல புறவு ஏத்தம், தாடை இறக்கம் இல்லாமல் தெளிவான ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் கிடாரி கன்றுங்க. இந்த கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 25,000 ரூபாய்ங்க. காங்கேயத்தில் செவலை கண்ணில் நல்ல நிறக்காலில் சுழி சுத்தத்தில் ரெட்டநாடி உடம்புல ரெட்டத்திமில்ல நல்ல நெட்டுப்போக்காக குதிரை உடம்புல அதிகமான கன்றுகளே கிடைக்கிறது இல்லைங்க. இந்த கண்ணை பொறுத்த வரைக்கும் எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. விற்பனை விலை 25,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. நீங்கள் மேலே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கலாமுங்க. இதே மாதிரி தான் அடுத்ததும் ஒரு மயிலை கிடாரி கன்று வருதுங்க. ரெண்டும் நல்ல ஜோடி கன்றுங்க. கலக்குனா ஒன்று போலவே இருக்கும். ஜோடியை வேணாலும் எடுத்துக்கலாம், தனித்தனியாக வேணாலும் நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் பார்க்கறதும் ஒரு 13 மாதங்களான சுழி சுத்தமான நல்ல உடல் அமைப்பு, நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல கொம்பு தலையில் இருக்கக்கூடிய தரமான மயிலை கிடாரி கண்ணுங்க. கண்ணு நல்ல ஊக்கம்ங்க, நல்ல நெட்டுப்போக்குங்க. செவலை கண்ணு இதுவும் பார்த்தீங்கன்னா கலக்குனிங்கன்னா ஒன்று போல் இருக்குங்க. ஜோடியாக வேணாலும் தேர்வு செஞ்சுக்கலாம், தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். ஜோடியாக வாங்குறவங்களுக்கு 50,000ங்க. தனித்தனியாக வாங்கினா அது 25,000, இது 25,000 விலைங்க. ரெண்டுக்கும் 13 மாதம், சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, நல்ல நெட்டுப்போக்கு, தெளிவான கிடாரி கன்றுகள் காங்கேயத்தில் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. இந்த வருடம் வந்து நிறைய காளை கன்றுகள் வந்து விவசாயிகள் வாங்கிட்டு போனாங்க. கிடாரி கன்றுகள் ஓரளவுக்கு வாங்கிட்டு போனாங்க.
பால் மாடுகள், காங்கேய மாடுகளை வந்து எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா லோக்கலில் இருக்கிறவங்க வந்து ரொம்ப விரும்பி வாங்கிட்டு போவாங்க. இந்த வருடம் பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால காங்கேயம் கன்று மாடுகள், சினை மாடுகளினுடைய விற்பனை கொஞ்சம் மந்தமாகத்தான் கண்ணபுரம் தேர் திருவிழாவில் இருந்ததுங்க. காங்கேயம் மாடுகளினுடைய சினை மாடுகள், கன்று மாடுகளினுடைய விற்பனை வந்து குறைஞ்சதுன்னா அடுத்த வருடம் தேர் திருவிழாக்களுக்கு காளை கன்றுகளோ கிடாரி கன்றுகளோ வாங்குறதுக்கு இருக்காதுங்க. அதனால் நம்ம வீட்டுக்கு ஒரு காங்கேயம் மாடாவது வளர்க்கணுங்கிறத நம்ம முன்னெடுக்கணுங்க. ஏன்னா இந்த இனம் வந்து அழியக்கூடாது. நம்ம தமிழ் மண்ணினுடைய இனம்ங்க, பாரம்பரியமான ஒரு இனம். இந்த நாட்டு மாடுகள் அழியாமல் பாதுகாக்கணும். கண்டிப்பாக வீட்டுக்கு ஒரு காங்கேய மாடாவது வளர்க்குறதுக்கு எல்லோரும் வந்து முயற்சிகள் மேற்கொள்ளணும். நம்மளுடைய குழந்தைகளுக்கு நாட்டு மாட்டு பால் கொடுக்கறத உறுதி பண்ணணும். காங்கேய மாட்டு பால் கொடுக்க முடியலைன்னா கூட கட்டாயமாக ஏதாவது ஒரு நாட்டு மாடு, எந்த பகுதியினுடைய நாட்டு மாடாகவும் இருக்கலாம், யார்கிட்ட வேணாலும் வாங்கியிருக்கலாம், எந்த சந்தையிலையும் வாங்கியிருக்கலாமுங்க. வட இந்திய நாட்டு மாடாக கூட இருக்கலாமுங்க. நம்ம குழந்தைகளுக்கு பொதுவாக நாட்டு மாட்டு பால் கொடுக்கணும். அதை வியாபாரம் பண்ணுறோமோ அதை வந்து மற்ற விஷயங்கள் பண்ணுறோமோ, நம்ம குழந்தைகளுக்கு ஒரு ஆரோக்கியமான எதிர்காலத்தை கொடுக்கணும்னா அதில் முக்கியமான ஒரு விஷயம் வந்து பால். அது சுத்தமான பாலாகவும் நாட்டு மாட்டு பாலாகவும் இருக்கிறத அவசியமாக நம்ம வந்து மனசில் வச்சுக்கணுங்க. நம்மளுடைய விளை நிலங்களுக்கு தேவையான தொழு உரங்களை வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாடுகள் மூலிமா கிடைக்கக்கூடிய சாணம் கோமியத்திலேருந்து பண்ணுறது தான் ரொம்ப சிறப்புங்க. எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம்ங்க.